ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். 29/3/2025 சனி பயிற்சி நடக்க போகுது அப்படின்னும் அதற்கான ராசி பலன்கள் ஜோதிடர்களால் இணையத்தில் சோசியல் மீடியாக்களெல்லாம் பிரபலமாக வெளியிடப்பட்டுக்கிட்டு வருது. ஆனால் இந்த நிலையில் மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி இல்லை அப்படின்னு திருநள்ளார் கோவில் நிர்வாகம் சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பாக கோவில் நிர்வாகம் சார்பில் ஏன் அப்படின்னு விளக்கமும் சொல்லப்பட்டிருக்கு. நவ கிரகங்களில் கர்மகாரகன் அப்படின்னு சொல்லப்படுறவங்க சனி பகவான். ஒருவர் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவங்களுக்கு சுப அசுப பலன்களை வழங்கக்கூடியவங்க சனி பகவான். கிரகங்கள்லேயே ரொம்ப பொறுமையாக நகரக்கூடியவர் சனி பகவான். இவங்க ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி அடைவதற்கு 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்ளப்படுதான். சனி பயிற்சி விழா சனி பகவானுக்குரிய கோவில்களை ரொம்பவே சிறப்பாக நடைபெறும் ஒரு விழா. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி இரவு 10:07 மணிக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி அடைவார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் சனியின் இந்த பயிற்சியால் 12 ராசிகளிலுமே ஏற்பட போகும் தாக்கத்தின் பலன்கள் வெளியிடப்பட்டு வந்துட்டுருக்கு. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின் படி பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டில் சனி பயிற்சி கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 2026ஆம் ஆண்டு தான் அடுத்த சனி பயிற்சி நடைபெறும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. திருக்கணித முறையை பின்பற்றும் மற்ற சனி பகவான் தலங்களை மட்டும்தான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பயிற்சி விழா நடத்தப்படுவது வழக்கம். திருநள்ளாறில் வாக்கிய கணித பஞ்சாங்க முறையை பின்பற்றுவது வழக்கம். அதோட திருநள்ளாறில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் சனி பயிற்சி நடத்தப்படுவது உண்டு. கடைசியாக 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சனி பயிற்சி விழா நடந்துச்சு. இப்போ அடுத்த சனி பயிற்சி பார்த்தா 2026ஆம் ஆண்டு தான் நடைபெறும். திருநள்ளார் தலத்தில் மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடைபெறாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சனியின் கொடுமையான பார்வையால் அனைத்தையும் இழந்த நலன் திருநள்ளார் தலத்திற்கு போய் அங்குள்ள தர்பணேஸ்வரர் அந்த சுவாமியை வழிபட்டு அங்குள்ள குளத்தில் அவங்க நீராடி சனியின் பாதிப்பிலிருந்து மீண்டு திரும்பவும் இழந்த அனைத்தையுமே அவங்க திரும்ப பெற்றாங்க அப்படின்னு சொல்லப்படுறது. அதுதான் இந்த தல புராணம். இதனால் சனி பகவானுக்குரிய மிக மிக முக்கியமான பரிகார தலம் திருநள்ளாறு. ஆனால் திருநள்ளாறில் சனி பயிற்சி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட விளக்கத்தையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்று சனி அமாவாசை வருது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி அமாவாசை அன்னைக்கு கருப்பு எள்ளு, கருப்பு உளுத்தம்பருப்பு, இரும்பு இதெல்லாம் நம்ம தானம் செய்வது சனி பகவானின் மனதை மகிழ்ச்சி அடைய செய்யும். இந்த நாளில் அரிசி மாவோட வெல்லம் கலந்து எறும்புகளுக்கு நம்ம உணவளிக்கிறதுனால 1000 பேருக்கு அன்னதானம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். இதனால் மகாலட்சுமி தாயார் மனமகிழ்ந்து நமக்கு அருள் புரிவாங்க. இதனால் சனி தோஷம் குறைந்து செல்வ வளம் பெருகும். இதனுடன் சனி அமாவாசை அன்னைக்கு குளத்தில் உள்ள மீன்களுக்கும் நம்ம உணவளிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் சனிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசை அன்று மாலை 6 மணிக்குள்ளார நீங்கள் அரச மரத்தடியில் போயிட்டு அரச இலை தீபம் கூட நீங்கள் ஏற்றி வழிபடலாம். நிலைவாசலில் விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. மாலையில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு விளக்கேற்றலாம். இப்படி உங்களால் முடிந்த அளவுக்கு எங்கே தீபம் ஏற்ற முடியுமோ அங்கே ஏற்றுங்க. வீட்டில் ஏற்றுனீங்கன்னா தெற்கு திசை நோக்கி எப்போதுமே நம்ம விளக்கேற்ற மாட்டோம். ஆனால் அமாவாசை நாளில் தெற்கு திசை நோக்கி ஒரு விளக்கேற்றி வைக்கிறதுனால முன்னோர்களின் மோட்சத்திற்கும் முன்னோர்களின் ஆசையை நம்ம பெறுவதற்கும் அது வழிவகுக்கும். சனி அமாவாசை அன்னைக்கு சனி பகவானுக்கு விருப்பமான பொருட்களை ஏழைகளுக்கு தானம் செய்வது சனி பகவானை மகிழ்விக்கும். அவர் மனமகிழ்ந்தால் நமக்கு அனைத்து வளங்களையுமே நிச்சயமாக வாரி வழங்குவாங்க. கருப்பு செருப்பு, கருப்பு நிற ஆடைகள், கருப்பு நிற குடை இதெல்லாமே வந்து தானம் செய்யலாம். இதனால் சனியின் அருள் கிடைக்கும். உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். சனி அமாவாசை அன்னை விரதம் இருந்து தானம் செய்வது முன்னோர்களுக்கு அமைதியை கொடுக்கும். புனித நதிகளில் நீராடி தர்ப்பணம் செய்வது, ஏழைகளுக்கு உணவு தானம் வழங்குவது, பசு, காகம், நாய்கள் இதற்கெல்லாம் உணவு கொடுப்பது முன்னோர்களை மகிழ்விக்கும். சனியின் தீய விளைவுகளிலிருந்து விடுபட இது எல்லாமே ஒரு நிவாரணம். முன்னோர்கள் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். சனி பயிற்சி இல்லைன்னு திருநள்ளாறுல சொல்லியிருக்காங்க. ஆனால் சில பேர் சனி பயிற்சி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன இருந்தாலும் சனிக்கிழமையில் நம்ம முன்னோர் வழிபாடு செய்யறது, இது போன்ற சனி பகவானை மகிழ்விக்கக்கூடிய இந்த மாதிரி சில சில தானங்கள் செய்வது நம் குடும்பத்திற்கு பெரும் அளவில் எந்த பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்கு நமக்கு வழிவகுக்கும். இது வந்து ஒரு சாதாரணமாக எப்பொழுதும் நம்ம சனிக்கிழமையில் அமாவாசையில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடுகள் தான். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.